அருமையான ஒரு கதை. ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு எப்ப பார் தற்கொலை நினைவு. எந்நேரமும் தன்னுடைய தற்கொலையை விதவிதமா கற்பனை பண்ணி பார்க்குறான். நான் தற்கொலை பண்ணி என் உடல் விழுந்து கிடக்கிற இடத்திலே மழை பெய்து கொண்டிருக்க வேண்டும்னு ஒரு ஆசை. இப்படி ஒரு ஆசை ஒரு ஆளுக்கு இருக்குமா? அவனுக்கு இருக்கு. விதவிதமா கற்பனை பண்றான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கிள்ளி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட்டை கூட்டிட்டு போறாங்க. சைக்கியாட்ரிஸ்ட் சொல்றாங்க, சார் நீங்க உள்ள கதவை தாப்பா போட்டுட்டா நாங்க வெளியிலேருந்து திறக்க முடியாது சார். உங்க மனம் என்பது ஒரு கதவு, நீங்க தாப்பால நீக்கினாதான் வெளியிலேருந்து நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த மன சோர்வு இருக்கிறவர்களுக்கு அவங்க மற்றவங்களை தன்னுடைய மனசுக்குள்ள வர்றதுக்கு அவங்க இடம் கொடுக்கணும், ஸ்பேஸ் கொடுக்கணும். வள்ளுவர் இதை இன்னொரு இடத்துல சொல்றாரு, மனநலம் என்னும் நலம் நலனுடைமைன்ற வார்த்தையை சொல்றாரு. மனநலம்ன்ற சொல்லு வள்ளுவர் காலத்திலிருந்து இருக்கு. மென்டல் ஹெல்த்னு இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த சொல் அங்கே வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த கதையில மருத்துவர்கள்லாம் you have to cooperate, but he is not able to cooperate. அவன் திரும்ப திரும்ப தற்கொலை நினைவிலேயே இருக்கான். சரி, நியூராலஜிஸ்ட் கிட்ட போறாங்க. நியூராலஜிஸ்ட் சொல்றாரு, இது இது கொஞ்சம் உங்க நர்வ்ஸில் கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஆனால் என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. எல்லா டாக்டரும் கைவிட்ட உடனே இந்த ஆள் தற்கொலை பண்ணுதுன்ற முடிவுக்கு போயிட்டான். முடிவு பண்ணி எங்க இடத்துல தற்கொலை பண்ணலான்னு தேடுறான். இது கூகுள் எவ்வளவு விதத்தில் நமக்கு உதவி செய்கிறது பாருங்க. தேடுறான். மழை அதிகமாக இருக்கிற இடம் ஆகும்பேன்னு ஒரு இடம் இருக்கும், மங்களூருக்கு பக்கத்தில் கர்நாடகாவில். அந்த இடம் தான் the Cherrapunji of South India. மிக அதிகமாக தென் இந்தியாவில் மழை பொழிகிற இடம் ஆகும்பே. அங்கே போய் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அங்கே போயிட்டான். அந்த இடத்துக்கு ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான். ரொம்ப மழை கொட்டிட்டே இருக்கு அந்த ஊரில், சுவரெல்லாம் நனைஞ்சிருக்கு. அந்த தங்கியிருந்த லாட்ஜில் ஒரு படம் ஒட்டியிருப்பான். ஹோட்டல் ரூம்லலாம் ஒவ்வொரு படம் வச்சிருப்பான். அந்த ஊருக்கு என்ன சிறப்போ அதை படமாக வச்சிருப்பான். அந்த ஊரில் என்ன சிறப்புன்னு வச்சிருந்தான்னா ஒரு ராஜ நாகம், அதை படமாக வச்சிருக்கான். இவன் கேட்குறான், ஏன் பாம்பு படுது? இந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டியே ராஜநாகம் தான். இங்கே கோப்ராவுடைய விஷத்தை எடுத்து அதை மருந்தாக தயாரிக்கிற வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, இவன் நம்பால் தான் ஏற்கனவே தற்கொலைக்கு ரெடியான ஆள் இல்லை, நாகத்தால் தீண்டி இறக்க வேண்டும்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு. உடனே பாம்பு நடமாட்டம் எங்கே இருக்குமோ அந்த இடமா போய் உட்காந்துக்கிறார். ஆனால் ஒன்றும் வரல. நம்ம நினைச்சா எதுவுமே வராது, நினைக்காத போது தான் வரும். ரொம்ப நேரம் தவமாய் தவம் கிடந்த பிறகு ஏதோ ஒன்று ஊந்து போகிற மாதிரி இருக்கு. காலில் சுரீர்னு ஒரு சின்ன வலி, ஒரு இனிய வலி. அது அது வலியா அல்லது அது இனிமையான தெரிந்து கொள்ள முடியாத அளவு இனிய வலி. காலை பார்த்தா ரெண்டு சின்ன பொட்டு இருக்கு. இப்போ அவன் நினைச்சு வந்தது நடந்துருச்சு. அந்த ம அந்த உடல் அப்படியே கடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். இதுதான் கதையினுடைய முதல் பகுதி. இப்போ கதையினுடைய ரெண்டாவது பகுதிக்கு வருவான். அவன் திரும்ப ஆகும்பேக்கு ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான்.
ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான். ஊர் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா இவன் ரொம்ப மாறிட்டான். இவன் பயங்கர சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆயிட்டான். உடம்பு நல்ல சதை போட்டிருக்கு, சப சபன்னு நல்ல ஒரு பணக்கார கலை முகத்துல வந்துருச்சு. கல்யாணம் ஆயிருச்சு, பிள்ளை பிறந்துருச்சு, நல்ல பெரிய காரு, வீடு, பயங்கர வசதி ஆயிட்டான். இந்த மாற்றம் எப்படி ஒரு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டில் பணக்காரன் ஆயிடுவாங்களே, இது எப்படி நடந்ததுன்னா ஒரு பாட்டில் நடக்கலை, ஏழு வருஷம். என்ன நடந்தது என்றால், அந்த நாகம் அவனை தீண்டி விட்டது. அவன் மயங்கி கீழே விழுந்துட்டான். யாரோ பார்த்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணி கொஞ்சம் அந்த விஷத்தை விஷ முறிவு கொடுத்த உடனே இவனுக்கு அது சரியானது மாத்திரம் இல்லை, இவனுக்கு ஏற்கனவே இருந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சு. இவனுக்கு முன்னாடி இருந்த நரம்பு தளர்ச்சி, சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிருச்சு. இவன் போய் அந்த ரிசர்ச் சென்டரில் இருக்கிற தமிழர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்குறான், என்ன சார் பாம்பு கடிச்சா அவன் செத்து தானே சார் போவான், ஏன்னா முன்னே விட நல்லா ஆயிட்டானே எப்படி? அவன் சொல்கிறான், விஷமும் அமுதும் ஒன்று தான். எது விஷமோ அதுவே அமுது, எது அமுதோ அதுவே விஷம். எந்த அளவுன்றது தாங்க மாற்றம். அந்த நாகம் உங்களை தீண்டுச்சுல்ல, அது உங்கள் மீது கருணை கொண்டு ரொம்ப கம்மியான அளவு நஞ்சை தான் கொடுத்துருக்கு. உங்களுடைய பிரச்சனைக்கு மருந்தே அந்த விஷம்தான். அந்த விஷத்திலேருந்து தயாரிக்கிற மருந்து தான் உங்களுக்கு ஆக்சுவல் மெடிசன். அதை அந்த நாகமே கருணை கொண்டு உங்களுக்கு டோசேஜ் கொஞ்சம் ஏத்திருந்தது வச்சுங்க, நாகம் நேர பரலோகம் தான். சரியான டோசேஜ் கொடுத்ததுல முன்ன விட நீங்க நல்லா ஆயிட்டீங்க. இதுதான் கதைங்க, இதுக்கு மேல கதை இல்லை. ஆனா அந்த ஒரு லைன் இந்த கதையில நிக்குது. அமுதும் நஞ்சும் ஒன்று. எது அமுதோ அது நஞ்சு, எது நஞ்சோ அதுவே அமுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதை அமிர்தம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நஞ்சு, எது விஷம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு மருந்து. டோசேஜ் தான் வித்தியாசம். என்ன ஒருத்தன் அவமானப்படுத்தினான், அது எனக்கு விஷமா? விஷம். என்ன ஒருத்தன் கேவலமா மதிச்சு நடந்தான், என்னை பார்த்து இதெல்லாம் பேச்சாளரா வந்து அப்படின்னு என்னை பார்த்து சிரிச்சான் ஒருத்தன். இதை நீ நீங்களாம் ஏம்மா வேலைக்கு வரீங்க, why are you troubling us அப்படின்னு ஆஃபீஸில் ஒருத்தன் கேட்டுட்டான். ஒரு ஆள் ஒரு பெண்ணை ரொம்ப விரும்பினான். அந்த பொண்ணு அவனை பார்த்து இளக்காரமாக சிரிச்சு, நீ உன்னை கண்ணாடியில் பார்த்துருக்கியா எப்போ அது அப்படின்னு கேட்டுருச்சு அந்த பொண்ணு. இந்த அவமானத்தை நாம் எப்படி நினைக்கிறோம்? விஷம்னு நினைக்கிறோம். அதை நினைச்சு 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 உள்ள புதஞ்சு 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 அந்த அவமானத்திலேயே நாம கருகாம மீண்டு வரோம்ல. இப்படி அவமானப்படுத்தியவர்களின் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும்னு வரோம்ல. அப்போ எது விஷமோ அதுதான் உனக்கு மருந்து, எது அமிழ்தோ ரொம்ப ஆசை வச்சு அதுலேயே அமிழ்ந்து போய் வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எதை அமிழ்தம் என்று நீ தேடி போனாயோ அது நஞ்சாகும், எதை நஞ்சு என்று நினைத்தாயோ அது உனக்கு மருந்தாகும் என்றால் இந்த கதை நமக்கு சொல்லுகிற மாபெரும் விஷயம் ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையும் அளவோட லிமிட்டா வச்சுக்கடான்னு இந்த கதை சொல்லுது நமக்கு.
அது காதலாகட்டும், பாசமாகட்டும், பணமாகட்டும், அதிகாரமாகட்டும், பதவியாகட்டும், எதுவா இருந்தாலும் உனக்கு அது தேவை, இந்த மண்ணில் வாழ தேவை. ஆனா நிதானமா, கொஞ்சம் குறைவா, மாடரேஷன் ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கு, மாடரேஷன். நிதானமா இரு, ரொம்ப போயிடாதடா தம்பி, கொஞ்சம் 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 கம்மி. ரொம்ப அதிகாரத்தில் ஆடிடாதடா, ரொம்ப அதிகாரத்தில் ஆடிடாத. நீ ஏறி போகிற பாதையில் நீ வேகமாக போகிற, சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு மேலே போகிற. ஆனால் நீ இறங்கி வரும்போது அவங்கள நீ சந்திச்சு தாண்டா ஆகணும். நீ இறங்கி வரும்போது அவங்கள பார்க்கணும் நீ. அதனால் கொஞ்சம் நிதானம். அப்போது எதை இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானத்தோடு கை கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது பேலன்ஸ்டா இருக்கும் என்பதுதான் இந்த கதை. அந்த ஒரு லைன் இருக்கு பாருங்க, அதை வச்சு மொத்த வாழ்க்கையையும் வாழ்ந்து விட முடியும். அகமதாபாத்தில் ஒரு பட்டிமன்றம், எங்கள் ஐயாவோட நாங்கள் போயிருக்கோம். அங்கே தமிழ் குடும்பங்கள் நிறைய இருக்குங்க குஜராத்தில், ஆயிரக்கணக்கில் இருக்கு. அவர்கள் பல தலைமுறைகளுக்கு முன்னாலே அங்கே போனவர்கள். அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கே தவிர தமிழ் சாப்பாடெல்லாம் அவங்க விட்டு விலகிட்டாங்க. நாம் நம்மளை மாதிரி இட்லி, வடை, போண்டா, சாம்பார் அதெல்லாம் அதுலேருந்து விலகிட்டாங்க அவங்க. அதில் ஒரு ரொம்ப வறிய குடும்பம், ஏழை குடும்பம். ஐயாவை பார்த்து கை கூப்பி, ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு அந்த அந்த ஆண் குடும்பத் தலைவர் கேட்டுட்டார். எங்கள் ஐயா வந்து அவர் தர் தர்மதான பிரபு அவர், ஆ வருகிறோம் நாளைக்கு வர்றோன்ட்டார். அந்த வீட்டுக்கு போனால் டேபிள் சேர் இல்லை. இவருக்கு வந்து தரையில் உட்கார்றது கஷ்டம். பார்த்த உடனே நான் ராஜா சார்லாம் கொஞ்சம் பேக் அடிக்கிறோம், தரையில் உட்கார முடியாது. அவர் சொல்ல நான் உட்காருவேனே, உட்கார முடியாது அவருக்கு, நான் உட்காருவேனே உட்காந்துட்டார் தரையில். அப்புறம் அவங்களுக்கு வந்து இலையெல்லாம் கிடையாது, ஒரு பிளேட்டு மாதிரி அலுமினிய தட்டு தான் இருந்தது. அதை வச்சு இவ்வளவு தடியாக ஒரு சப்பாத்தி, இந்த குஜராத்காரங்க தான் அதை சாப்பிட முடியும், சப்பாத்தியை கொடுத்துட்டு அதுக்கு அப்படியே எண்ணெயில் மிதக்கிற உருளைக்கிழங்கு கிரேவி அதை கொண்டு வந்து அந்த அம்மாவை போடு போடு போடுன்னு போடு. அதை பார்த்தாலே நமக்கு வயிறு சரியில்லாமல் போகும், சாப்பிட வேணாம், பார்த்தாலே நமக்கு முடியாது. நாங்கள்லாம் பேக் அடிச்சிட்டோம், <laughs> நல்லா இருக்குங்க அப்புறம் கூட சாப்பிட்றோம். எங்கள் நடுவர் வந்து நல்லா சாப்பிட்றாரு. ஆ விடு வெய்மா வெய்மா. நான் சொல்கிறேன், ஐயா போகிறோம், நம்ம ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கோம், உடம்பு கெட்டு போகும் போகிறோம். இருமா நீ நல்லா இருக்கு, நீ வெய்மா. வீட்டுக்கு திரும்பி போகும்போதே அவருக்கு உடம்பு சரியில்லை. வீட்டில் நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு திரும்பி போகும்போது அவர் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. நாங்கள் உடனே சும்மா இருப்போமா? நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, வீட்டில் அப்படி தானே சொல்லணும், சொன்னோம் இல்லையா உங்ககிட்ட, சாப்பிடாதீங்கன்னு சொன்னோம்ல, எதுக்கு ஏன் சாப்பிட்டீங்க, அது ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு ஏன் சாப்பிட்டீங்க? நான் சாப்பிடலன்னா அந்த வீட்டுக்காரம்மாவை அந்த ஆள் போட்டு அடிச்சிருப்பான்டான்னு அவர் சொன்னார்.
அந்த அம்மாவுக்கு அதுதான் செய்ய தெரியும், வேற எதுவும் செய்ய தெரியாது. சோறெல்லாம் செய்யறதுக்கு பழக்கம் விட்டு போச்சு. அதுக்கு தெரிஞ்சதை அது செஞ்சது. நான் சாப்பிடலைன்னா இவன் போட்டு அடிச்சிருப்பான். ஒருத்தவங்க வராங்கன்னா உனக்கு வைக்க தெரியாதா, ஆக்க தெரியாதான்னு அடிச்சிருப்பான். அதுக்காக தான்மா சாப்பிட்டேன். இப்போ எனக்கு ஒன்று ஒத்துக்காதுன்னு தெரிந்த பிறகும் இன்னொருவர் துயரப்படக்கூடாது என்று சாப்பிட்டால் அது நஞ்சை சாப்பிடுவது மாதிரி தானே. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் வேண்டுபவர் அப்படின்ற குறளுக்கு பொருள் புரியணும்னா இப்படி ஒரு சம்பவத்தை நீங்க சந்திச்சிருந்தாதான் அந்த குறளுக்கான பொருள் புரியும்.